இன்றைய வாழ்வு தரும் வார்த்தைகள் மத்தேயு 7:24. பாறை மீது தன் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ இன்று நம்மளுக்கு நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ நம்பிக்கையோடு இருந்தால் பாறை மீது தம் வீட்டை கட்டிய ஒரு அறிவாளிக்கு, புத்திசாலிக்கு உள்ள மகனாக மகளாக நீ வாழ்வாய் என்று சொல்லி இன்று நம்மளுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார். ஆண்டவர் நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தோடு வாழ வேண்டும். ஆண்டவரை முழு மனதோடு தேட வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, மணல் மீது தன் வீட்டை கட்டக்கூடாது. மணல் மீது கட்டினால் நிலைச்சிருக்காது. நம்பிக்கை இல்லாமல் இரு மனசோடு வாழக்கூடாது. ஒரே மனமாக ஒரே நம்பிக்கையோடு என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனக்கு எந்த கவலை இல்லை, பயமும் இல்லை என்று சொல்லி நம்ம வாழும்போது ஆண்டவர் நம்மளை தம் பாறை மீது கட்டிய அந்த அறிவாளிக்குள்ள ஒரு வல்லமையும் ஆற்றலும் ஞானமும் அறிவாற்றலை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை.